வணக்கம், இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை முதல் பாடசாலை நேரங்கள் முற்றிலும் தடை. நாட்டில் மீண்டும் மின்கட்டண அதிகரிப்பு, கசிந்த தகவல். எரிவாயு சிலிண்டரின் விலை அதிகரிப்பு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள நன்மை, ஜனாதிபதி பிறப்பித்த உத்தரவு. மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்கள் நாளை முதல் கடுமையாகும் சட்டம். உலகளாவிய இணைய சேவையில் ஏற்பட்டுள்ள சீர்குலைவு. மூவாயிரத்து ஐநூறு கிலோகிராம் கழிவு தேயிலைகளுடன் இருவர் கைது. பாடசாலை நேரங்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் முழுமையாக தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரகோன் தெரிவித்துள்ளார். அண்மையில் பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடும் வேனுடன் மடல் ஏற்றிச் சென்ற லாரியொன்று மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரகோன் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் நாளை முதல் பாடசாலை நாட்களில் காலை ஆறு முப்பது மணி முதல் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், முற்பகல் பதினொன்று முப்பது மணி வரை முதல் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் முழுமையாக தடை செய்யப்படும் என பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த காலப்பகுதியில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வாகனங்கள் வீதியோரத்தில் முறையாக நிறுத்தப்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இது தொடர்பான விழிப்புணர்வு நாட்டில் உள்ள சகல பிரதேச செயலகங்களின் ஊடாக கடந்த நான்காம் திகதி முதல் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரகோன் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை அடுத்த கட்டண திருத்தத்துக்கான தனது முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகள் மற்றும் தொடர்ச்சியான மறுசீரமைப்பு செயல்முறைகளுக்கு மத்தியில் சபை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த வாரம் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முன்மொழிவை மின்சார சபையின் உயரதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று தெரிவித்துள்ளது. எனினும் பரிந்துரைக்கப்பட்ட கட்டணங்களின் விவரங்களை அவர் வெளியிடவில்லை. இந்த நிலையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த வாரம் குறித்த முன்மொழிவை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல்களின்படி இலங்கை மின்சார சபை ஆறு தசம் எட்டு வீத மின்கட்டண அதிகரிப்பை கோரியுள்ளதாக தெரியவந்துள்ளது.
எரிவாயு கொள்வனவு கேள்வி பத்திரம் கோரலில் அரசாங்கம் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை நாற்பது ரூபாவால் அதிகரிக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். எரிவாயு கொள்வனவு கேள்வி பத்திரம் கோரலில் அரசாங்கம் மோசடியில் ஈடுபட்டுள்ளதால் இந்த நிலையில் ஏற்படலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது நாட்டுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னூறு தொடக்கம் முன்னூற்று ஐம்பது டாலர் மில்லியன் எரிவாயு கொள்வனவு செய்ய வேண்டியுள்ளது. அதற்காக அரசாங்கம் எரிவாயு கொள்வனவுக்கான புதிய கேள்வி பத்திரங்களை கோரியுள்ளது. பதினெட்டு பேர் புதிய கேள்வி பத்திர விண்ணப்பங்களை எடுத்துள்ள நிலையில் புதிய எரிவாயு கொள்வனவு கேள்வி பத்திர நெறிமுறைகளின்படி கொள்வனவுக்கான வைப்புத் தொகை ஒரு மில்லியன் டாலராக காணப்பட்டது. இருப்பினும் புதிய கொள்வனவு வைப்புத் தொகையாக இரண்டு தசம் ஏழு டாலர் மில்லியனாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு செயற்பட்டுக்கான வைப்புத் தொகை மூன்று மில்லியன் டாலரிலிருந்து இருபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் டாலராக விசாலமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகளால் கேள்விப்பத்திர போட்டித்தன்மை வலுவிழக்கப்பட்டுள்ளதுடன் குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் அதுவும் குறித்த நிபந்தனைக்கு இணக்கம் தெரிவிப்பவையே கேள்விப்பத்திரங்களை சமர்ப்பிக்க முடியும். அதனால் போட்டித்தன்மை காணப்படுவது அரிதாகவே இருக்கும். ஆனால் பழைய செயற்பாட்டு வைப்பு தொகையில் பதினெட்டு பேரும் விண்ணப்பிக்கலாம். அப்போது போட்டித்தன்மை அதிகரிக்கும். இதனால் பாரிய சிக்கல் ஏற்படலாம். இந்த சிக்கல் மறுபக்கமாக எரிவாயுவின் விலையை அதிகரிக்கும். அத்தோடு இவ்வாறான செயற்பாடுகள் அரசாங்கத்துக்கு தேவையானவர்களுக்கு கேள்விப்பத்திரங்களை வழங்கும் செயற்பாட்டுக்கு இட்டு செல்வதுடன் இது அரசாங்கத்தின் தெளிவற்ற செயற்பாடுகளாக காணப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் விவசாய நிலங்கள் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான முறையான பொறிமுறையை வகுக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மொனராகலை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். ஒரு அபிவிருத்தி திட்டம் ஆரம்பிக்கப்படும் போது அது நிறைவடையும் வரை இலக்குமையப்பட்ட திட்டத்தை அரசு அதிகாரிகள் வைத்திருக்க வேண்டும் என்றும் அனுரகுமார வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் ஆரம்பிக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் உரிய நேரத்தில் நிறைவு செய்யப்படவில்லை. இந்த ஆண்டு முதல் ஆரம்பிக்கப்படும் அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் உரிய நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டு புதிதாக அறுபத்தி இரண்டாயிரம் பேரை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் கொடியாகல மற்றும் கெபிலித்து வனப்பகுதிகளின் எல்லை நிர்ணயம் காரணமாக விவசாய நிலங்களை இழந்த விவசாயிகளின் பிரச்சினை குறித்தும் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. விவசாயிகளின் விவசாய நிலங்கள் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான முறையான பொறிமுறையை வகுக்குமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதியமைச்சர் வைத்தியர் பிரியந்த குணசேன தெரிவித்துள்ளார். பல்வேறு ஒலிகளுடன் பல வண்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் மின்விளக்குகளுடன் பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என பிரதியமைச்சர் தமது பேஸ்புக் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வியாழக்கிழமை எல்ல வெள்ளவாய வீதியின் இருபத்தி நான்காவது மைல்கல் அருகே எதிரே வந்த சொகுசு ஜீப்பின் பின்புறத்தில் பேருந்து மோதி வீதியில் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியை உடைத்து சுமார் ஆயிரம் அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. முப்பத்தி இரண்டு பேர் பயணித்த இந்த பேருந்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்களில் பதிமூன்று பேர் இன்னும் பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உலகளாவிய இணைய சேவையில் சீர்குலைவு ஏற்பட்டுள்ளதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. செங்கடலில் உள்ள பல சர்வதேச கேபிள்கள் துண்டிக்கப்பட்டு சேதமடைந்துள்ளமையே இவ்வாறு இணைய சேவையில் சீர்குலைவு ஏற்பட்டுள்ளமைக்கு காரணம் எனவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. செங்கடல் வழியாக ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவுடன் ஐரோப்பாவை இணைக்கும் பல சர்வதேச ஆழ்கடல் கேபிள்கள் துண்டிக்கப்பட்டுள்ளதாக குறித்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதன் விளைவாக ஆசியா, ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு முழுவதும் பயனர்களுக்கு இணைய சேவைகளின் வேகம் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதி பத்திரமின்றி மூவாயிரத்து ஐநூறு கிலோகிராம் கழிவு தேயிலையை கொண்டு சென்ற இருவர் இன்று காலை ஹட்டன் போலீஸ் நிலைய ஊழல் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்பளை வெலம்பொட பிரதேசத்திலிருந்து தலவாக்கலை நகருக்கு லொரியொன்றில் கழிவு தேயிலையை கொண்டு செல்வதாக ஹட்டன் ஊழல் தடுப்பு ஒழிவு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் விசேட சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது ஹட்டன் மல்லியப்பு சந்தியில் குறித்த லாரியினை நிறுத்தி மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது மூவாயிரத்து ஐநூறு கிலோகிராம் கழிவு தேயிலை லொரியில் கொண்டு சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இக்கைது இடம்பெற்றுள்ளது. மேலதிக விசாரணையின் பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர் என போலீசார் தெரிவித்தனர். நாளை முதல் பாடசாலை நேரங்கள் முற்றிலும் தடை. நாட்டில் மீண்டும் மின்கட்டண அதிகரிப்பு, கசிந்த தகவல். எரிவாயு சிலிண்டரின் விலை அதிகரிப்பு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள நன்மை, ஜனாதிபதி பிறப்பித்த உத்தரவு. மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்கள் நாளை முதல் கடுமையாகும் சட்டம். உலகளாவிய இணைய சேவையில் ஏற்பட்டுள்ள சீர்குலைவு. மூவாயிரத்து ஐநூறு கிலோகிராம் கழிவு தேயிலைகளுடன் இருவர் கைது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.